திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை நான்காவது பாடல். உன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை தூயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினி யானை பாடிக்க சிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலெலோரெம்பாவாய். இந்த பாடலின் பொருள், ஒன் நித்திலம், நித்திலம் என்று சொன்னால் முத்து, முத்து போன்ற பற்களை உடைய பெண்ணே, எங்களுடைய பாவை போன்றவளே, நாங்கள் கூறுவனவற்றை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வாயாக. இன்னுமா உனக்கு விடியவில்லை? அழகிய கிளியின் மொழி போன்ற சொற்கள் உள்ள பெண்கள் அனைவரும் இங்கு வந்துவிட்டனரோ என்று அவள் கேட்கின்றாள். அதற்கு பதிலாக எழுப்ப வந்த பெண்கள், வந்து உள்ளவரை எண்ணி கணக்கிட்டு உள்ள வண்ணம் தெரிவிப்போம். அப்படி கணக்கிட்டு தெரிவிக்கும் அத்துணை நேரமும் நீ விழிகளை மூடி துயில் கொண்டு இறைவன் புகழை பாடுதற்குரிய காலத்தை வீணாக கழிக்காமல் மேலுலகவாசிகளுக்கு ஒப்பற்ற அமிர்தமாக இருப்பவனும் மறை ஆகமங்களின் சிறந்த பொருளாக இருப்பவனும் காண்பார்களுடைய விழிகளுக்கு இனிய காட்சி நல்குபவனுமாகிய சிவபெருமானை புகழ்ந்து பாடி நெஞ்சம் அசைவின்றி நிற்க, உள்ளே நெகிழ்ந்து கசிந்து உருகுவதில் ஈடுபட்டுள்ள நாங்கள் வந்து உள்ளாரை எண்ணி கணக்கிட்டு கூறுவதற்கு இயலும். நீயே எழுந்து வந்து எண்ணி கணக்கிட்டு குறையுமாயின் மீண்டும் சென்று உறங்குவாயாக என்று இந்த பாடலின் பொருளாக நமக்கு அமைகின்றது. இன்னம் புலர்ந்தின்றோ என்ற வார்த்தையில் இருள் நீங்கி விடியும் நிலையிலும் உறக்கம் கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டுவதாக அமைக்கின்றார். வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ என்ற அடியில் இந்த கிளி மொழியார் இருவருக்கும் பொருத்தி காட்டி இதை அமைக்கின்றார். தேனோக்கும் கிளிமழலை உமைகேள்வன் செழும்பவள தானோக்கும் திருமேனி தழலுருவாம் சங்கரனை என்று அப்பர் சுவாமி பாடி அருள் இருக்கின்றார். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை என்கின்றார். இந்த ஒரு மருந்து என்பது ஒப்பற்ற மருந்தாகும். தேவர்களின் அமிழ்து நஞ்சோடு பிறந்தது. அது நோயற்ற நீண்ட வாழ்நாளை தருவதாக இருந்தாலும் மரணத்தை நீக்குகின்ற ஆற்றல் அதற்கு கிடையாது. ஆனால் சிவபெருமானாகிய அமிழ்தோ நஞ்சின் ஆற்றலையும் அடக்கியது. பிறப்பு இறப்பு என்று இரண்டாக வரும் பிணியையும் நீக்குவது. எனவே இது ஒப்பற்ற மருந்தாயிற்று. எம்பெருமானை நினைப்பதும் அவரை சொல்லுவதும் அவருடைய நாமத்தை சொல்லுவதும் ஒரு மருந்து. அதுவே ஒப்பற்ற மருந்து என்கின்றார் மணிவாசகப் பெருமான். முதல் திருமுறையிலே ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்றாரே, மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமானான் என்று. மூன்றாம் திருமுறையிலே மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் அரும் துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன் நெஞ்சமே என்று சொல்லுகின்றாரே. வேத விழுப்பொருளை என்கின்றார் மணிவாசகர் இந்த பாடலில். விண்ணுலக வாசிகளுக்கு அரியவனாயினும் இறைவன் மண்ணுலக வாசிகள் தன்னை அறிந்து வழிபட்டு உய்யும் பொருட்டு நான்மறைகளை அருளிச் செய்து அவற்றின் பொருள்களையும் கூறி அவை கூறுகின்ற மேலான பொருளாகவும் சிவ ஆகமங்களாகவும் இருக்கின்றானே. இந்த விழுப்பொருள் என்கின்ற சொல் மேலான பொருள் என்பதை காட்டுகின்றது. ஞானசம்பந்த பெருமான் திரு மழபாடியிலே மூன்றாம் திருமுறையிலே பாடி அருளியிருக்கின்றார். நல்வினை பயனான் மறையின் பொருள் கல்வியாக கருத்தனும் ருத்திரன் செல்வன் மேய திரு மழபாடியை புல்கி ஏத்தும் அது புகழாகுமே. ஆக புல்கி ஏத்தும் பெருமானை புகழாக ஏத்துகின்றதும் அது நல்வினை பயன் என்று காட்டுகின்றார். மறையின் பொருள் நல்வினை பயன் என்று அந்த பாடலில் விளக்கி நமக்கு காட்டுகின்றாரே. இதிலே கண்ணுக்கு இனியானை என்று மணிவாசக பெருமான் காட்டுகின்றார். அற்புதமான ஒரு சொல். கண் என்பது இங்கு ஞானேந்திரியங்களில் இருக்கக்கூடிய அந்த வெளி என்கின்ற உறுப்பையும், அதோடு மட்டுமல்லாமல் தியானம் அந்தரியாகம் முதலியவற்றில் இறைவனுடைய திருவுருவை அகத்தே காணும் ஆன்ம அறிவையும் காட்டி நிற்கின்றது. கண்ணுக்கு அப்பேற்பட்ட கண்ணுக்கு இனியானை பாடி அவனுடைய புகழ்களை துதித்து பாடிய வண்ணம் உள்ளம் நின்று உள்ளம் அடைவின்றி நிற்க, அந்த திருப்புடியற்ற ஞான தியானத்திற்கு இன்றியமையாதது திருப்புடியற்ற நிலை. எனவே அப்படிப்பட்ட நிலையில் நிற்க இருந்து உள்நெக்கு கசிந்து உருக என்று நமக்கு மணிவாசக பெருமான் காட்டுகின்றார். உள்ளம் அலையாமல் நிற்கும் நிலையில் கிட்டும் இறைவனுடைய காட்சியினால் மனம் இளகி பின் கசிந்து உருகும் நிலையை எய்தும். எப்படி மண்பானையில் பனிக்கட்டியை நிறைத்து கோடை காலத்தில் ஓரிடத்தில் வைக்கின் முதலில் வெயிலினுடைய வெப்பத்தில் பனிக்கட்டி இலகும்.
அதனை இங்க நெக்கு என்று சொல்லால் நாம் அறிகின்றோம். அது பின்பு தண்ணீராக உருகி பானையில் புறத்தே கசியும். அதனை ஈண்டு கசிந்து உருகுவதாக காட்டுகின்றார். எனவே இந்த பாடலில் உள் நெக்கு கசிந்து உருக என்று நமக்கு மணிவாசக பெருமான் காட்டுகின்றாரே. நீயே வந்து எண்ணிக் குறையில் துயில், வந்துள்ளதை கணக்கிட்டு உனக்கு கூறல் ஒரு வீண் செயல் என்பதை சொல்லி இறைவனை துதித்து உருகுவதாகிய நற்பணியில் ஈடுபட்டுள்ள நாங்கள் அதை விட்டு இந்த வீண் செயலில் இறங்கோம். எனவே எது வீண் செயல் எது உண்மை செயல் என்பதனை வேறுபடுத்தி நமக்கு இந்த பாடலிலே மணிவாசக பெருமான் காட்டி அருளுகின்றார். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.